ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை ஏற்படுத்தினீங்க, ரெண்டு பேருக்கு மத்தியில பிணக்கு ஏற்படுத்தினீங்க, உங்களுடைய தீன் மொத்தமா போச்சு. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய வார்த்தை என்ன? அல் ஹாலிகா, தீனை மொட்டையடிச்சிரும்னு சொன்னாங்க. இன்னைக்கு அப்படித்தானே குடும்பங்கள்ல கணவன் மனைவி தகராறு, இந்த பிரச்சனைகள்ல சில பேர் அந்த தகராறை ஊதி பெருசாக்கி தலாக் வரைக்கும் கொண்டு போயிடுறாங்க. எந்த ரெண்டு பேர் தலாக்குக்கு காரணமாகறாங்களோ, யார் அதற்கு காரணமோ அவங்களுடைய தீன் மொத்தமா அழிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை ஒரு நாளும் ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க, ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை நீடிப்பதை. அதனாலதான் மார்க்கம் வந்து எல்லா விஷயத்திலையும் விட்டு கொடுங்க, சமாதானமா போங்க என்று நாங்க சொல்லுது. நம்முடைய முன்னோர்கள் உள்ள சிறந்த உள்ளமா இருந்தாங்க, யார்ட்டையும் சண்டையே பிடிக்க மாட்டாங்க. அல்லாமா இப்னு சீரின் என்று ஒரு பேரறிஞர் இருந்தாங்க, ஹதீஸ் கலையில பெரிய அறிஞர், கனவுக்கு விளக்கம் சொல்வதில் பெரிய ஞானி, அவ்வளவு அற்புதமான விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் இப்னு சீரின். இந்த உம்மத்துல அவர் மாதிரி கனவுக்கு விளக்கம் சொன்ன யாருமே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு ஞானி. ஒரு நாள் அவர்கள் ஒரு கடை வீதியில நிக்கிறாங்க. நல்லவர்களை வெறுக்கிற சில பேர் உலகத்துல இருப்பான். அல்லாமா இப்னு சீரின் ஒரு கடை வீதியில இருக்கும்போது ஒரு ஆள் அவங்கள கோபப்படுத்த வேண்டும் என்று சத்தமா அவங்க பேரை சொல்லி, இப்னு சீரின் அவர்களே நீர் ஒரு முனாஃபிக்கு அப்படின்னு சொல்லிட்டான். அந்த கடை வீதி அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போச்சு. எல்லா மக்களுமே அந்த நபரை கோபத்தோடு பார்க்கறாங்க, கோபத்தோடு பார்க்கறாங்க. அங்க ஒரு பெரிய சண்டை வந்திருக்கணும். அல்லாமா இப்னு சீரின் என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹும்ம ஃபிர்லி இன்கான சாதிகன், யா அல்லாஹ் இவன் என்னை பார்த்து முனாஃபிக்குன்னு சொல்றான், ஒருவேளை அவனுடைய கூட்டு உண்மையாக இருந்தால், என்ற ஏதோ நிஃபாக்குடைய குணம் இருந்து அவன் சொல்றது உண்மையாக இருந்தா யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு. அல்லாஹும்ம ஃபிர் லஹு இன்கான காதிபன், யா அல்லாஹ் ஒருவேளை அவன் சொல்றது பொய்யா இருந்தா அவனை மன்னிச்சிரு. மக்கள் வந்து கேட்கிறாங்க, இமாம் அவர்களே அவன் என்ன சொல்றான் உங்களை பார்த்து, நீங்க அந்த மனுஷனை பத்தி இப்படி யாரெல்லாம் அவனை மன்னிச்சிரு பொய் சொல்லுவோனா இருந்தா அப்படின்னு சொல்றீங்களே. இப்ப அவங்க சொன்னாங்க, நபிமார்களுடைய குணம் அதுதானே, நம்மளை ஏசக்கூடியவனா இருக்கட்டும், சண்டைக்கு போக சொல்றீங்களா என்ன அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச காலம் கழித்த அந்த மனிதன் அல்லாமா அவர்களை முனாஃபிக்குன்னு சொன்னான் இல்லையா, அவங்க வீடு தேடி வந்து கதறி அழுதான், உங்களை நான் என்னைக்கு ஒரு கடை வீதியில எல்லா மக்களுக்கும் முன்னால முனாஃபிக்குன்னு சொன்னேனோ அன்று முதல் எனக்கு ராத்திரி தூக்கம் வர்றதே கிடையாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை பகைத்து கொண்டா அல்லாஹ் எப்படி சோதிப்பான்னு தெரியாது, எனக்கு தூக்கமே போச்சு. அப்பையும் அல்லாம இப்னு சீரின் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ தப்பு பண்ணிட்ட, அநியாயம் இல்லப்பா, அந்த வார்த்தையே சொல்லல, இல்லப்பா நீ நல்ல ஆளுதான், அல்லாஹ் என்ன திருத்துறதுக்காண்டி உன்னை வச்சு அப்படி சொல்ல வச்சிருக்கிறான், உனக்கும் எனக்கும் எந்த பகையும் இல்லப்பா, போயிட்டு வாப்பான்னாங்க. அந்த மனிதர் அதற்கு பிறகு அல்லாமா இப்னு சீரின் அவர்களை மிக மிக நேசிக்கக்கூடிய மக்களில் ஒருவராக ஆயிட்டார். அருமையானவர்கள், இந்த உள்ளங்கள் தான் வேண்டும். இந்த உள்ளம் யாரோடும் நமக்கு சண்டை, யாரோடும் பகை, இந்த குணம் நம்மள்ட்ட வந்துருச்சுன்னு சொன்னா நம்முடைய துவாக்கள் எல்லாம் அல்லாஹ்ட்ட ஏற்கப்படும். இந்த குணம் நம்மள்ட்ட இன்னைக்கு இல்லை. மன்னிக்கிற குணம், சமாதான குணம், யாராவது சண்டை போட்டா ரசிக்கிறது, சண்டையே நம்ம பேசுறது, ஓரெல்லாம் அதை பத்தி நாம சொல்றது இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டைனா எல்லாருடைய உள்ளங்களும் கவலைப்படணும். ஒரு குடும்பத்துல கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனைனா எல்லாரும் கவலைப்படணும், எல்லாம் துவா செய்யணும். எல்லாம் இவங்களை எப்படியாவது சேர்த்துரு, எல்லாம் இவங்களை எப்படியாவது சேர்த்துரு. அத்தனை பேருடைய உள்ளங்களும் வருந்துச்சுன்னா அவங்க சேர்ந்துருவாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல, கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கலாம், கொஞ்சம் பணம் முன்ன பின்ன இருக்கும். எல்லார் வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன தவறுகள் பிழைகள் இருக்கதான் செய்யும். அந்த தகராறுகளை பெருசுபடுத்தாம கொஞ்சம் விட்டு கொடுத்து மன்னிச்சிடணும். ஒரு சஹாபி ஒரு சபையில என்ன செய்யறாரு, அவருக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை. அவர்கிட்ட கடன் வாங்கின ஒருத்தர் கொஞ்சம் கடனை தள்ளுபடி செய்யப்பாங்கிறாரு. இவர் என்ன செய்யறாரு, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் கடன்ல கொஞ்சத்தை கூட நான் குறைக்க மாட்டேன்ட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே என்ன செஞ்சாங்க, வெளியே எட்டி பார்த்தாங்க. அது யாரப்பா அது, அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணி ஒரு நல்லதை செய்ய மாட்டேன்னு யாராவது சத்தியம் பண்ணுவாங்களா? கடனை குறைச்சி கேட்கிறாரு, அது நல்ல விஷயம். அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணி நல்லதை செய்ய மாட்டேன் அப்படின்னு யாரப்பா சத்தியம் பண்ணது? அந்த சஹாபி, யார சொல்லதான் நான் தான் சொல்லி. இல்ல அப்படின்னா சத்தியம் பண்ணாத, கொஞ்சம் கடனை குறைப்பா, கடனை கொஞ்சம் குறை, நீங்க சொல்லிட்டீங்களே யாரெல்லாம் குறைச்சிட்டேன், அப்ப நீ உடனே கடனை கொடுத்துரு. அப்ப நமக்கு மத்தியில கொடுக்கல் வாங்கல்ல இந்த மாதிரியான தகராறுகள் இருக்கதான் செய்யும். பெருமானார் இருக்கும் போதே இருக்கும் போது நமக்கு மத்தியில இருக்காதா என்ன? இந்த தகராறுகளை அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த வழியில தான் அழகான முறையில கையாண்டமே தவிர நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய நடவடிக்கைகள் வெறுப்பையும் பிணக்கையும் அதிகப்படுத்தி பேசாம பல நாட்கள் பேசாம போயிடுறது. பேசாம போனா என்ன ஆகும்? இழப்பு உங்களுக்கு தான். ஒவ்வொரு திங்கள் வியாழன் அல்லாஹுடைய சமூகத்துல வார அமல்கள் சமர்ப்பிக்கப்படும். அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிக்க சொல்லிடுவான். அல்லாஹ்வுக்கு யாரெல்லாம் இணை வைக்கலையோ எல்லாருக்கும் மன்னிப்பு திங்கள் வியாழன். ஆனா யாரை தவிர? இணை வைத்தவனை தவிர. ரெண்டாவது யாரு? யாரெல்லாம் பேசாம சண்டை போட்டுட்டு இருக்கிறானோ அவனை தவிர. திங்கள் வியாழன் உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கணும்னா நீங்க சமாதானத்தை விரும்புங்க. உங்களோட பேசாம இருக்கிறாரா, நீங்களே போங்க, சலாம் சொல்லுங்க, அவரோடு பேசுங்க, உறவை புதுப்பிங்க. இதுதான் அல்லாஹுக்கு பிடித்தமானது. எனவே அருமையானவர்களே.